வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Kandasamy. TNTET ஸ்டூடெண்ட்டுக்கான இந்த கேள்விகள் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கேள்விகள். இப்போ நம்ம TET வர்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, கேள்விகள் எப்படி எடுக்கிறாங்க, எந்த தரத்தில் எடுக்கிறாங்க, நம்ம எந்த தரத்தில் படிக்கணும். நான் தரம்னு சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த தரம் அப்படிங்கிறது வேறு எதுவும் கிடையாதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா பேசிக்கான சில கொஷின்ஸ் எல்லாம் நமக்கு தெரியும். பேசிக் கொஷின்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருக்குறளை இயற்றியவர் யார், அதே மாதிரி கம்பராமாயணத்தை இயற்றியவர் யார், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1 2 2 2 2 4 அப்படிங்கிற மாதிரி ஈஸியான வாய்ப்பாடுகளை படிக்கிற மாதிரி. அதுவே ரொம்ப கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்த்திங்க அப்படின்னா திருக்குறள், அந்த திருவள்ளுவர், இவர்களுடைய வேறு பெயர்கள் என்ன. இப்போ பார்த்திங்கன்னா முதற் புலவர், முதற் பாவலர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்களை நம்ம சொல்லலாம். ஐ மீன்ஸ் என்னன்னா, அவருடைய சிறப்பு பெயர்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு புலவர்களுக்கும் கவிஞர்களுக்கும் அறிஞர்களுக்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த என்னென்ன பேர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது இரண்டாம் தரம், அதாவது கொஞ்சம் டீஃபாக உள்ள போய் கேள்வி கேட்கக்கூடிய தரம். மூன்றாவதாக பார்த்திங்க அப்படின்னா இவங்களுடைய ரொம்ப டீஃபாக இப்போ பார்த்திங்க அப்படின்னா திருக்குறள் வந்து எத்தனை இயல்கள் கொண்டது, அது வந்து இதை போன முறை பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தொல்காப்பியத்தில் வந்துட்டு எத்தனை இயல்கள் கொண்டது அப்படின்ற கேள்விகளை கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஆழமாக இருக்கக்கூடிய கேள்விகள், அப்புறம் பாடல் வரிகள் உள்ளே போய் கேள்வி கேட்கறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மூன்றாம் தரமாக நம்ம பிரித்து வச்சுருப்போம் இல்லைங்களா. சரி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இது ஒரிஜினல் கொஷின். இப்போ பார்த்தீங்கன்னா 2023, இது பார்த்திங்கன்னா 3/2/2023 கேட்ட கேள்வி, TNTET exam question paper. இது வந்து மார்னிங் பேட்ச் நடந்த கொஷின் பேப்பர். டைம் பார்த்திங்கன்னா 9 to 12. இது எப்படி கேட்டிருக்காங்க, இதனுடைய ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துறோம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இது ப்ரீவியஸ் கொஷின்ஸ் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே, ஆல் சப்ஜெக்ட்டுக்குமே இனி அடுத்தடுத்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். எதுக்காக சொல்கிறேன்னா, முதல்ல எப்படி கேள்வி கேட்குறான்னு தெரிஞ்சிட்டாதான் நம்ம எந்த அளவுக்கு போய் படிக்கணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு மைண்டில் ஒரு செட் ஆகும். அதுக்காக சரி, இப்போ இதில் பாருங்கள், முதல் கேள்வியாக வந்து யாப்பிலக்கணத்தில் அணி, அதாவது அடி என்று குறிப்பிடுவது டேஸை பொறுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சீர்களின் எண்ணிக்கை. இப்போ யாப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கணத்தில் வந்து வரக்கூடிய எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு 5 வகை இலக்கணங்கள் நமக்கு இருக்குது. நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். இதில் யாப்பு அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கேள்வி என்னென்னா என்னுடைய எக்ஸ்பிளனேஷன். அதாவது இப்போ சீர்கள், இப்போ ஒன்றும் கிடையாது, யாப்புலங்கிறதுல வந்து 6 உறுப்புகள் இருக்குது, புரியுங்களா? செய்யுளுக்குரிய 6 உறுப்புகள் எது அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். தொடை விகற்பங்கள், அதை எதுகை மோனையெல்லாம் வருது பாருங்க, அதை வந்து தொடை விகற்பம்னு சொல்லலாம். சரி, இந்த எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, இதில் ஒரு விரிவாக்கம். இப்போ அடியினுடைய எக்ஸ்பிளனேஷன், அதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விகளாக நமக்கு வந்துடுது. சீர்களின் எண்ணிக்கை வந்து அடின்னு சொல்கிறோம் அப்படின்னா இப்போ ஒவ்வொன்றையும் வரிசையாக பார்த்தாலுமே இப்போ அந்த 6 இது இருந்துச்சு இல்லைங்களா, 6 செய்யுளுக்குரிய உறுப்புகள்னு சொல்லிட்டு ஆப்பிள் கண்டு எப்படி சொல்கிறோம், அந்த 6 உறுப்புகளில் முதல்ல வரக்கூடிய எழுத்து, அதை பற்றி என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எழுத்துக்கு வந்து அதாவது யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்கள் வந்து 3 வகை பிரிப்பாங்க. எழுத்துக்கள் வந்து 3 வகை. அது என்ன சார் எழுத்துக்கள் வந்து 3 வகை அப்படின்னா, யாப்பிலக்கணத்தில் இருக்கிற இது வேறு, அதே புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேர்த்தலுக்கு பிரித்தலுக்கு நம்ம படிச்சிருப்போம். அந்த புணர்ச்சி விதிகளில் வரக்கூடிய கண்டென்ட் வேறு. இப்போ இந்த யாப்பிலக்கணத்தில் வரக்கூடிய எழுத்து அப்படிங்கிற கண்டென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த குறில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குறில் வரும் நமக்கு குறில். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நெடில், நெடில் வரும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஒற்று. ஒற்றுன்னா புள்ளி வச்ச எழுத்து நம்ம சொல்லுவோம், ஒற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்க, இதில் வந்து என்ன நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, குறில் அப்படிங்கிறது உயிர் குறில், ஒரு உயிர் எழுத்தாக குறில் எழுத்தாக வர்றது. உயிர்மெய் குறில், மெய்யெழுத்தும் சேர்ந்து வர்றது. அதே மாதிரி நெடியில் பார்த்திங்கன்னா உயிர் நெடில், உயிர்மெய் நெடில் இருக்குது. ஒற்றுங்கிறது மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து, புள்ளி வச்ச எழுத்துன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம எழுத்துங்கிற டைட்டில் நம்ம படிப்போம். நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா எழுத்துக்கு அப்புறம் அசை அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது செய்யக்கூடிய உறுப்புகள் வந்து 6 நம்ம படிச்சிருப்போம். அந்த 6ல் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை நம்ம படிச்சிருப்போம். அதில் வந்து ரெண்டாவதாக வரக்கூடிய அசை. இதில் என்ன நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, அசையில் அதாவது இதுக்கு சிறப்பு இருக்குது. நேரசை நிறையசைன்றது நம்ம ஏற்கனவே தெரியும், ரெண்டு வகைப்படும் தெரியும். அதில் எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை. இதுதாங்க எக்ஸாமில் கேட்கக்கூடிய கண்டென்ட். நம்ம என்னதான் வந்து ஒரு மெசேஜை புரிஞ்சுக்கிட்டாலும் கூட அதனுடைய விரிவாக்கத்திலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகளை நமக்கு தெரியாமல் அந்த கொஷினை தப்புன்ட்டு வந்துடுவோம். ஸோ இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம், யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடுவது சீர்களின் எண்ணிக்கை அப்படின்னு நம்ம இந்த இடத்துல படித்த மாதிரி, அப்போ அசைக்குன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்குல்ல, எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை. இது வந்து இரண்டு வகையாக சொல்லலாம், நேரசை, நிறையசை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். இது வந்து ஃபுல்லாகவே நம்ம டீஃபாக பார்க்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ நேரு, இது வந்து நிறையன்னு வச்சுக்கோங்களேன், நிறையசை அப்படின்னு சொல்லி படிப்போம். ரைட், இப்போ இங்கே என்னென்னா இது இரண்டு வகைப்படும் நம்ம படிச்சிருப்போம். அடுத்து வரக்கூடியது சீர். ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசையோ, பாருங்கள், நேரசையாக இருக்கலாம் இல்லை நிறைய அசையாக இருக்கலாம். ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசையோ சேர்ந்து அமைவது சீர் அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம். சீருக்குண்டான எக்ஸ்பிளனேஷன் வந்து நமக்கு கேட்டிருக்கு. இப்போ இங்கே என்னென்னா எழுத்து, அசை, சீர். அப்போ சீரில் வந்து என்ன இருக்குது? ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசை சேர்ந்து அமைவது சீர். இது எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். ஓகே ஓகே, இதில் வந்து இருக்கிறத நம்ம வரிசையாக பார்த்துக்கலாம். அப்புறம் அடுத்து தலை அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த தலையில் வந்து என்ன நம்ம சொல்லியிருப்பாங்க, தலை இந்தெல்லாம் லட்டுக்கு போகிற லா பார்த்தோங்க அப்படின்னா சிரம் மேலே ஹெட்டுக்கு சொல்கிறது. இந்த லா வந்து இந்த இலக்கணத்தில் வரக்கூடிய தலை அப்படிங்கிறது படிப்போம். சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தலை அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றோடு ஒன்று சீர்கள் அப்படின்னா வரி, வார்த்தைகள் சொல்கிறோம். அடின்னா வரி இல்லைங்களா? ஸோ சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தலை அப்படின்னு சொல்லுவோம். பாடலில் இப்போ இது பாருங்கள், இப்போ ஒரு பாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து பார்த்திங்கன்னா நின்ற சீரின் ஈற்றசையும். நின்ற சீரின் ஈற்றசையும்னா இப்போ பாட்டு பாட்டு கூட்டல் படி இப்படி இருக்குன்னா நின்ற சீருன்றது இது முதல்ல வரக்கூடியது. வரும் சீர் அப்படிங்கிறது இது இங்கே வரக்கூடிய இரண்டாவது வரக்கூடியது. இது நம்ம 1 2ன்னு போட்டுக்கலாமே. இந்த முதல் இருக்குது நின்ற சீர். நின்ற சீரின் ஈற்று அசை, கடைசியாக வரக்கூடிய அசை. இதை நம்ம பிரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நேரசை நிறைய அசை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் வரிசையாக படித்து பார்த்துட்டு இருப்பீங்களா? நின்ற சீரின் ஈற்றசையும் அதனை அடுத்து வரும் சீரின், இது வந்து வரும் சீரின் முதல் அசையும் பொருந்துதலுக்கு பேர் தலை அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம். சரிங்களா? ரைட், இந்த தலைக்குண்டான எக்ஸ்பிளைன் இதுதான்.
முதல் சீரோட கடைசியில் வரக்கூடிய, அதாவது முதல் சீருடைய கடைசி, இது வரும் சீரோட முதல்ல இருக்கிற அசைகள் எந்த வகை அசைகள் அப்படிங்கிறத அந்த இதை பேஸ் பண்ணி அந்த அடிப்படையை பார்த்தீங்கன்னா 7 வகையாக தலைகளை பிரிச்சிருப்பாங்க. 7 வகைகள் தலையை வந்து 7 வகையாக பிரிச்சிருப்பாங்க. ரைட். இப்போ அடுத்தது வரக்கூடியது அடி. இந்த அடிங்கிறத இப்போ இந்த எக்ஸாமில் கேட்டது. சரிங்களா? இது அடிங்க, லாமா தெரியுதா? ரைட். அடி அப்படிங்கிறதா இந்த எக்ஸாமில் அவங்க கேட்டிருந்தது. சரி, இப்போ இந்த அடியில் என்ன இதை சொல்லியிருப்பேன், 2 அல்லது 2ற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடின்னு சொல்லுது. அப்போது சீர்களுடைய எண்ணிக்கை தான் அடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். கேள்வி பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கேட்டிருக்காங்க. இது நம்ம ஒரு வார்த்தைகள் பிசுனாலும் நமக்கு இந்த கொஸ்டின் தப்பாயிடும் இல்லைங்களா? அதனால் ஈஸியான கேள்வி தப்பு பண்ணுறது போல் இந்த மாதிரி தான். ரைட். இப்போ இந்த அடி எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். 2 சீர்கள் கொண்டது குறளடி, 3 சீர்கள் கொண்டது சிந்தடி, 4 சீர்கள் கொண்டது அளவடி, 5 சீர்கள் கொண்டது நெடிலடி, 6 அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்கள் கொண்டது கழி நெடிலடி அப்படின்னு வரிசையை நம்ம இந்த கிளாஸ்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருப்போம். அடுத்து தொடை விகற்பம். தொடை அப்படிங்கிறது செய்யுள்ள சீர்களுக்கு இடையிலோ இல்லைன்னா அடிகளுக்கு இடையிலோ அமையக்கூடிய ஒற்றுமை, இதை வந்து தொடைன்னு சொல்லுவோம். அதாவது செய்யுள்ள ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் வரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய, அதாவது தோன்றக்கூடிய வகையில் சீர்களுக்கு, அதாவது வார்த்தைகளுக்கு இடையிலோ அடிகளுக்கு, அதாவது வரிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமையை தொடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது இன்னும் இப்படி கூட சொல்லலாம். எப்படின்னா தொடுத்தல், பாட்டோட அடிகள்லையோ இல்லை சீர்கள்லையோ எழுத்துக்கள் ஒன்றி வர தொடுப்பது தொடை அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இத்தனை தடவை சொல்கிறேன்னா இதில் எந்த ஒரு எக்ஸ்பிளைன் கூட எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்காக நான் சொல்கிறேன். இந்த தொடை 8 வகைப்படும். மோனை, எதுகை, இயைபு, அளபடை, முரண், இரட்டை, அந்தாதி, செந்தொடை அப்படின்னு சொல்லிட்டு 8 வகையாக அதில் சொல்லுவாங்க. ரைட். இப்போ இதை வந்து முதல் கேள்விக்குண்டான எக்ஸ்பிளனேஷன். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அது எங்கேருந்து வந்தது, எந்த தரத்தில் எடுத்திருக்காங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம். அதுக்குள்ளே என்னென்ன மெசேஜ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இதில் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒவ்வொரு கேள்விக்கும் எக்ஸ்பிளைனோட சொல்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கா, இல்லை வெறுமனே யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடுவது டேஸை பொறுத்தது, ஆன்சர் வந்து சீர்களின் எண்ணிக்கை. ஓகே, ரெண்டாவது கேள்வி வாங்க. இந்திர விழா 28 நாட்கள் கொண்டாடுவதாக கூறுவது இலக்கியம், இது மணிமேகலை. அடுத்து மூணாவது கேள்வி வாங்க. இப்படி போகிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை ஒவ்வொன்றும் எப்படி எங்கேருந்து வந்தது, அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு மெசேஜ் சொல்கிறது உங்களுக்கு இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது பிடிச்சிருக்கா? ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு 2023 பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட வந்து 12-13 பேட்ச் பக்கம் கொஸ்டின்ஸ் இருக்குது. நிறைய கேள்விகள் இருக்குது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் இந்த மாதிரி விரிவாக்கத்தோடு சொல்லலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் நாங்கள் இருக்கோம், நம்ம டீமே இருக்குது. உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சு தான் நம்ம இது மூலமாக அடுத்த ஸ்டெப் வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிருக்கோம். ஆன்சர் வேணும், கொஷின் வேணும், ஆன்சர் அப்படியே டேரெக்டாக போயிட்டு இருந்தாலும் போய்க்கலாம். இல்லை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பெட்டராக கொடுத்தா பெட்டராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாலும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபோன் பண்ணி கூட நீங்கள் சொல்லலாம். 8344059944 அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கூட சொல்லலாம். ரைட். இப்போ அடுத்து இன்னும் ஒரு 5 கேள்விகள் நான் நடத்துகிறேனே, அப்புறமா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய ஆன்சரை பார்த்துட்டு மற்ற கேள்விகளுக்கு எப்படி பதில் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரைட், இப்போ ரெண்டாவது கேள்வியாக, இந்திர விழா 28 நாள்கள் கொண்டாடப்படுவதாக கூறும் இலக்கியம் எது? மணிமேகலை. அதாவது மணிமேகலையில் சூப்பரான லைன் இருக்கும். அதாவது வெண்மணற் குன்றமும் விரிம்பூஞ்சோலையும் தன்மணல் துருத்தியும் தாம்பூந்துறைகளும் தேவரும் மக்களும் ஒத்துடன் திரிதரும் நாளேல் நாளினும் நாளியேல் நாளினும் நன்கறிந்தீர் என. சரிங்களா? அப்போ நாலேழு நாலுன்னா 4 × 7 4 7 28 இப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த பாட்டோட மீனிங் பார்த்திங்கன்னா, வெண்மையான மணற்குன்றுகளிலும், அதாவது வெண்மணற்குன்றமும் விரிப்பூஞ்சோலையும், வெண்மையான மணற்குன்றுகளிலும் மலர் செறிந்த பூஞ்சோலைகளிலும் குளிர்ச்சியாக குளிர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஆற்றுக்கு இடையில் வரக்கூடிய அந்த மரக்கிளைகள் நிழல் தரக்கூடிய அந்த தண்ணீர் துறைகள்லையும், அதாவது ஆறு ஓடிட்டுருக்கு, அங்கே பக்கத்தில் மரக்கிளைகள், ஆறுக்கு இடையில வந்து இருக்கக்கூடிய மரங்கள் இருக்குது, மரக்கிளைகள் இருக்குது, அந்த கிளைகள் கொடுக்கக்கூடிய நிழல் தரும் தண்ணீர் துறைகளும் இங்கே இருக்குது. இந்த மாதிரி இடங்களில் விழா நடக்கும். அந்த 28 நாள்களும் சேர்ந்து தேவரும் மக்களும் ஒன்றுபட்டு மகிழ்ச்சியாக அப்படியே உலாவிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த பாட்டு மூலம் தெரியும். இப்படின்னு இந்த மணிமேகலை விழாவரை காதில் சொல்லியிருக்குங்க. இது வந்து பாட்டு லைன்லேயும் இந்த வரி இருக்குது. அதாவது 28 நாட்கள் மணிமேகலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. கீழே தியரட்டிக்கலான பாயிண்ட்ஸ்லையும் அதில் கொடுத்துருப்பாங்க. ரைட், இது வந்து எங்கே இருக்குது? இது ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று, தமிழ் இலக்கியத்தில் ஒரு வரிசையாக பார்க்கலாம். இப்போ எப்படின்னா நம்ம தமிழ் இலக்கியம் படிக்கணும்னு ஆரம்பிக்கிறவங்க வந்து ஒரு ஆர்டர் வைஸாக மைண்டில் வச்சுக்கிறதுக்காக ஒன்று பண்ணலாம். 11 மேல் கணக்கு நூல்கள், 11 கீழ்கணக்கு நூல்கள் இதில் படிச்சிருப்போம். அதில் 11 மேல் கணக்கு நூல்கள்னால் 8 தொகையும் 10 பாட்டு தெரியும். 11 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா 4 அடி 4 மணின்னு ஆரம்பிக்கும். அந்த வரிசையில் 11 மேல் கணக்கு கீழ்கணக்கு ஒரு பயிற்சிகள் வருதா? ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து சிற்றிலக்கியங்கள் இருக்குது, வழிபாட்டு பாடல்கள் இருக்குது. இப்படி அப்படி வரிசையாக நமக்கு போயிட்டே இருக்கும். அதில் ஒன்று ஐம்பெருங்காப்பியம்னு தெரியும். அதில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசை அந்த ஐம்பெருங்காப்பியங்களை நம்ம பார்ப்போம். இதில் ஒவ்வொரு எக்ஸாம்லையும் இந்த பகுதியிலிருந்து கேள்விகள் வந்துட்டு தான் இருக்குது. இப்போ மணிமேகலை கேட்டிருக்காங்க, இதுவே சிலப்பதிகாரத்தையும் கேட்பாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம மணிமேகலை வரிகள் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ரைட், ஸோ இது வந்து இதுக்கான ஆன்சர் மணிமேகலை அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். மூணாவதாக பார்த்திங்க அப்படின்னா நாட்காட்டி, அதாவது நாட்காட்டி ஓவியங்களை டேஸ் என்று அழைப்பார், பசார் பெயிண்டிங் அப்படின்னு சொல்கிறது. இந்த கேள்வி இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு பாருங்கள். ஆயக்கலைகள், அதாவது இது வந்து நமக்கு அந்த என்ன சொல்கிறது, ஓவியம் சம்மந்தப்பட்ட, அதாவது பேசும் ஓவியங்கள் அப்படிங்கிற தலைப்பில் வருது. ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு கலை வந்து நமக்கு ஓவியம் தெரியும். இந்த ஓவியத்தில் வந்து குகை ஓவியம், சுவர் ஓவியம், துணி ஓவியம், புனையா ஓவியம், செப்பேட்டு ஓவியம், புரியுங்களா? அதே மாதிரி தந்த ஓவியம், தந்தத்தால் யானை தந்தம் இருக்குது பாருங்கள், அதில் செஞ்ச ஓவியம் தந்த ஓவியம்னு சொல்கிறது, கண்ணாடி ஓவியம், தாள் ஓவியம், அந்த பேப்பரில் வரைகிறது, இப்படியாக பல வகைகளில் ஓவியங்கள் பற்றின ஒரு விரிவாக்கம் நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பில் வரக்கூடிய ஓவியத்தோட வேறு பெயர்கள் வந்து அடிக்கடி எக்ஸாம் கேட்டாங்க. எப்படின்னா ஓவு, ஓவு இது வந்து என்னென்ன ஒரு எக்ஸாம் கூட கேட்டிருந்தாங்க. ஓவியம் அழைக்கப்படுவது என்னென்னா அந்த ஓவியத்தினுடைய வேறு பெயர்கள் தான். ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம்.
படம், படாம், நெடில் எழுத்து போட்டோம்னா படம், வட்டிகை செய்தி அப்படின்னாலும் ஓவியம் தான். அந்த ஓவியத்துக்கு வேறு பேர்கள் இருக்குது, ஓவியம் வரைகிறவங்களுக்கு வேறு பேர்கள் இருக்குது. கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர். பாருங்கள், நம்ம மகேந்திரவர்மனையெல்லாம் சித்திரக்கார புலின்னு சொல்லுவாங்க. பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனை சித்திரக்கார புலின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சித்திரம் வரைகிறங்கிறது ஓவியம் வரைகிறவர் சித்திரக்காரன்னு சொல்லுவாங்க. வித்தகர் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இப்படி பல பேர்கள் அந்த ஓவியம் வரைவர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஓவிய கூடத்தோட வேறு பேர்கள் அப்படின்னா எழுதொழில் அம்பலம், இது எக்ஸாம்பிள் கேட்டாங்க. அந்த ஓவியம் வரையக்கூடிய அந்த கூடம் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து வேறு பேர்கள் எடுத்துக்கோம்னா எழுதொழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. பாருங்கள், மாடம், மண்டபம், சபை, இதுக்கு முன்னாடி சித்திரம் சித்திரம் சேர்த்துக்கிறது. அதே மாதிரி நாட்காட்டு ஓவியங்களும் என்னென்னா பசார் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் இந்த மாதிரி எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஓவியம் அப்படிங்கிற அந்த பேசும் ஓவியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொரு கேள்வி அப்பப்போ கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்க கேட்டது பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஓவியம், அதுக்கு வேறு பேர்கள் என்ன, அந்த ஓவியம் வரையக்கூடிய வேறு பேர் என்ன, அந்த ஓவியம் வரையக்கூடிய அந்த மண்டபத்துக்கு பேர் வேறு என்ன அப்படிங்கிற வேறு வேறு பேர்களை வந்து நம்ம அடிக்கடி எக்ஸாம் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கேட்டது பசார் பெயிண்டிங் பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது நாட்காட்டு ஓவியங்களை வந்து பசார் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட், அடுத்த கொஸ்டின் போயிடலாம். விகுதி பெறாமல் வினை பகுதியை தொழில் பெயராதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று படிப்போம். விகுதி பெறாமல் தொழில் பெயர், அதுக்கு வந்து ஒரு டெஃபினேஷன் தான். இதில் என்ன அப்படின்னா முதலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி படிப்போம். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா தொழில் பெயர் அப்படின்னு ஒரு டைட்டில் நமக்கு இருக்குது, நமக்கு புக்கில் கொடுத்துருக்கு. இப்போ தொழில் பெயர் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். ஒரு செயலோட அல்லது ஒரு வினையோட ஒரு ஆக்டிவிட்டி பெயராக அமையிறது தொழில் பெயர். இது எப்படி இன்னும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த தொழில் பெயரோட வகைகளில் முதல்ல பார்த்தோம் அப்படின்னா விகுதி பெற்ற தொழில் பெயர் ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விகுதி பெற்றது, விகுதி இருக்குது, இதுக்கு விகுதி பெற்ற தொழிற்பெயர். ரெண்டாவது பார்த்திங்கன்னா முதல்நிலை தொழிற்பெயர். மூணாவதாக முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். புரியுங்க? இந்த இடத்துல வந்து இது ரெண்டாவதாக நம்ம பார்த்துக்கலாம். இதில் முதல்நிலை திரிந்தது அப்படிங்கிறது மூணாவதாக பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னா என்ன? வினை அடி கூட விகுதி சேர்றதால, வினை அடினா ஒரு வினை இருக்கும், படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வினை விகுதி சேருது, தல் அப்படின்னு சொன்னால் படித்தல்னு வரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வினையடி கூட விகுதி சேர்றதால உருவாகிற தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் நம்ம சொல்கிறோம். இப்போது நடத்தல் இந்த மாதிரி இருக்குது. நட இத்து தா இல் நடத்தல் இருக்குது அப்படின்னா நட அப்படிங்கிறது வந்து வினையடி இல்லைங்களா? நட, இது கூட லாஸ்ட்டில் சேரக்கூடிய இந்த தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் விகுதி இல்லைங்களா? சரி, இப்போ முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னா விகுதி பெறாமல் முதல்நிலை திரிஞ்சி வரக்கூடிய தொழிற்பெயர். அது என்ன சார்? இப்போ கெடுதல் அப்படின்னு இருக்குது. கெடுதல் அப்படின்னு ஒரு தொழிற்பெயர் வார்த்தை இருக்குது. தல் அல் தல் அம் ஐ கை இப்படியெல்லாம் வந்துச்சுன்னா தொழிற்பெயர் நமக்கு ஏற்கனவே ஒரு ஷார்ட்டாக மைண்டில் வச்சுருப்போம். இப்போ கெடுதல் இருக்குன்னா இதில் ஒரு தொழிற்பெயர் இருக்குன்னா இதில் முதல்ல வரக்கூடிய தொழிற்பெயர் கெடு இல்லைங்களா? முதல்ல வரக்கூடிய அந்த வினையடி பேர் என்ன சொல்கிறோம் அப்படின்னு தொழிற்பெயர் பேர் என்ன? கெடு. இப்படி இருக்குது. இப்போது கெடு இதை தான் முதல்நிலை தொழிற்பெயர்னு சொல்கிறோம்.
இதே முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா இது வந்து திரியணும். எப்படி திரியணும்? கேடு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இவ்வளோதாங்க இருக்கிற வித்தியாசம். இது தொழிற்பெயர், முதல்ல வரக்கூடிய இதுக்கு பேர் வந்து முதல்நிலை தொழிற்பெயர். இதுவே திரிஞ்சி கெடுவானது கேடுன்னு வந்துச்சுன்னா இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? இப்போது அவ்வளோதான் அதில் இருக்கிற மெசேஜ். இன்னும் இந்த டாபிக் நம்ம ஃபுல்லாக பார்க்கணுன்னா அந்த மற்ற அந்த தொழில் பெயர்களில் இந்த வினையாளன் பெயர் என்னென்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம டாப்பிக்கில் ஃபோர்ஸில் பார்த்துக்கலாம். அடுத்து ஐந்தாவது கேள்வியாக பார்க்குறது கூற்று 1, வல்லெழுத்துகள் காசா தாப்பா ஆகிய நான்கு மொழிக்கு முதலில் வரும். நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணராது. இதுக்கு கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. இது வந்து தவறு. எப்படி சார் தவறு? இது மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணரும். சரிங்களா? இதுதான் சரியான ஆன்சர். ரைட். இப்போ இங்கே என்னன்றதை நம்ம பார்த்தலாமே. வல்லெழுத்துக்கள் காசா தாப்பா, ஓகே, இந்த நான்கு நமக்கு தெரியும். அதாவது இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா வல்லின மிகுதல் அப்படிங்கிற டைட்டில் தான் நமக்கு வருது. வல்லின மிகுதல். அதே மாதிரி நமக்கு நம்ம புக்லேயே நிறைய இடத்துல கொடுத்துருப்பாங்க, வல்லின மிகு இடங்கள் எது, மிகா இடங்கள் எது அப்படின்னு வரிசையாக கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல தான் வல்லின மிகு இடங்கள் மிகா இடங்கள் நமக்கு தெரியணும். ஒரு சிலதை மட்டும் பார்ப்போமே. இதில் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா அந்த இந்த அப்படிங்கிற இடத்துல இப்போ பாருங்கள். இப்போ அடுத்து ஆறாவது கேள்வி அங்கே போயிடுது. நம்ம 5 கேள்வி நிறுத்திக்குவோம். இதில் நிறைய கேள்விகள் இருக்குது. நம்ம வரிசை இப்போ நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் டேரெக்டாக கொஷின் அண்ட் ஆன்சர் போயிடலாமா இல்லை எக்ஸ்பிளைன் வேணுமா அப்படிங்கிறத நான் அதை பொறுத்து நான் மீதி கேள்விகளை உங்களுக்கு கொடுத்துருவேன். ரைட். இப்போ இங்கே என்னென்னா வல்லின மிகு இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிகக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்ததுமே அந்த இந்த அப்படிங்கிற இடங்களில் மிகும். புரியுங்களா? அந்த இந்த அப்படின்னா என்ன மீனிங் சொல்கிறேன்னா அந்த அப்படிங்கிறது அந்த பக்கம், அந்த இப்பு பக்கம். புரியுங்களா? அந்த பக்கம்னு நம்ம சொல்கிறோம்னா இந்த இப்பு வருது பாருங்கள், இதுதான் வந்து மெய்யெழுத்து. அந்த ஒரு மெய்யெழுத்து மிகும், மெய்யெழுத்து தோன்றி புணராதுன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஆனால் அது தவறு, தோன்றி புணரும். அதுக்கு எக்ஸாம்பிளாக இந்த இப்புங்கிற மெய்யெழுத்து தோன்றி புதுசாக ஒன்று தோன்றி புணர்ந்திருக்கு. சரிங்களா? ரைட். இப்போ இது வந்து அந்த இந்த இடங்களில் வந்து மிகும், அந்த பக்கம் இந்த கவிதைங்கிறது நமக்கு மிகும். இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வெளிப்படையாக வரக்கூடிய இடத்துலையும் வல்லின மிகும். இப்போ ஒன்றும் இல்லை, தலையை தலையை இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தலையை காட்டு, தலையை காட்டு. இப்போ இந்த இடத்துல இக்கு வந்திருக்கு பாருங்களேன். இப்போ என்னென்னா ஐ ஐ ஐயாளுக்கு இன்னதுக்குன்னு நம்ம படிச்சிருப்போம். இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, மூன்றாம் வேற்றுமை உறுப்பு, நான்காம் வேற்றுமை உறுப்பு, நான்காம் வேற்றுமை உறுப்பு அப்படின்னா கூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வெளிப்படையாக வரணும். இப்போ தலையை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக ஐங்கிறது வந்திருக்கக்கூடிய இரண்டாம் வேற்றுமை உருவாகிய இந்த இடத்துல வல்லினம் மிகும். இந்த இக்குங்கிறது காசா தாப்பல் ஒன்று வருது இல்லைங்களா? ஸோ இது மிகும். ஓகேங்களா? ரைட். இதை வந்து நம்ம வல்லின மிகு இடங்கள் மிக இடங்களில் வரிசையாக நம்ம பார்க்கும்போது அந்த டைட்டில் பார்த்துக்கலாம். சரி, இப்போ கேள்விகள் எல்லாம் எப்படி எடுத்திருக்காங்க, எந்த இடத்துல எடுத்திருக்காங்கன்னு ஒரு 5 கேள்விகள் உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அடுத்தடுத்த கேள்விகளுக்கு எல்லாமே இந்த மாதிரி எக்ஸ்பிளைனோட நான் சொல்கிறேன். இல்லைனா வரிசையாக போயிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னு இப்போ ஆறாவது கேள்வி இருக்குது. கோவை பல முக்கும் பாசமணி கண்ணும் என்ற வரியில் இடம்பெறும் படிமம் எது? மெய்ப்படிவம். அடுத்த கேள்வி படிச்சுட்டு ஆன்சர் படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். எனக்கு இதில் இப்படி சொல்கிறதுல கொஞ்சம் உடன்பாடு இல்லை. இதை கேள்வி பார்த்துட்டு அப்படியே ஆன்சர் படிச்சுட்டு போகிறதுல என்ன நல்லா இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது, இதில் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு மெசேஜை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த கேள்விலேருந்து நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நிறைய படிக்கிறோம், அது மைண்டுக்கு செட் ஆகிடுது இல்லைங்களா? அப்போ நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறனால நம்ம ஸ்டைலில் நம்ம சொல்லலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த கேள்விகள் உங்களுக்கு வீடியோவாக ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வீடியோ வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டைப் டிஃப்ரெண்ட் டைப்பாக நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா நமக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், செயின் லிங்க் வீடியோஸ் இருக்குது. இப்போ கவிஞர்கள் எழுதின நூல்களுக்கு ஒரு கதை வடிவத்தில் அந்த நூல்கள் வரிசையாக கொண்டு வந்துடலாம். அடுத்து இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் இருக்குது, அந்த டாபிக் இருக்குது. இப்போ டோட்டலி வந்து நம்ம தமிழ் இலக்கணமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எழுத்து சொல் பொருள் யாப்பு இருக்குது அப்படின்னா எழுத்தில் என்னென்ன இருக்குது அப்படி வரிசை பார்த்தோம்னா நமக்கு முதல் எழுத்து சார்பெழுத்து, சார்பெழுத்துக்கள் வந்து உயிர்மை ஆயுதம் உயிரளபடை ஒட்டளபடை குட்டியலகரம் குட்டியலகரம் ஐகர குறுக்கம் அகர குறுக்கம் மகர குறுக்கம் ஆயுத குறுக்கம் அந்த குறுக்கங்கள் 4 வருது பாருங்கள். அப்புறம் இது வந்து டோட்டலி ஒரு என்ன ஒரு ஃபார்மேட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு கண்டினியூட்டியாக செயின் லிங்க் மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு ஒவ்வொரு சப்ஜெக்டையும் உங்களுக்கு கிளாஸ் கொடுக்குற அந்த ஒரு மெத்தடு இருக்குது. ஸோ இத்தனை மெத்தடுகளுமே உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து வீடியோக்களாக வரும். இந்த TET notification வரும் பட்சத்தில் அவ்வளோ இன்னும் 2 நாள் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். நம்ம நம்ம வேலைகளை இனிமேல் அடுத்தடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை வந்து நான் இப்போ கொடுக்க ரெடியாக தான் இருக்கேன். பட் ப்ரீவியஸ் கொஷின்ஸில் வந்து இந்த மாதிரி கொடுத்தா பெட்டராக இருக்கும் நான் எனக்கு யோசிச்சு கொஞ்சம் மைண்டில் கிளிக் ஆச்சு. அதுக்காக தான் உங்கள்கிட்ட ஒரு ஐடியா கேட்டுட்டு இதை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.